ஸ்ருதி கோவத்தோட, எவ்வளவு தைரியம் தான் இப்படி பண்ணுவீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லா விஷயமும் மீனா பண்ணுனது, இப்போ கிரெடிட் மட்டும் இந்த ரோஹிணிக்கா? என்ன ரோஹிணி எல்லாம் தெரிஞ்சு நீங்க வாய் மூடிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கத்துறாங்க. ரோஹிணி அப்படியே ஐயோ இவ எப்ப வந்தா அப்படின்னு நினைக்கும் போதே விஜயா, என்ன ஸ்ருதிமா என்ன சொல்ற? மீனா என்னத்த பண்ணுனா? மீனா தான் இருக்க பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டு வர்றா, ரோஹிணி தான் பாரு எல்லாம் நல்லதும் செய்யறா. போதும் நிறுத்துங்க ஆண்டி, எல்லாம் நீங்க பேசுனதா நான் கேட்டுட்டேன். மீனா தான் ரோஹிணிக்கு இந்த ஆர்டரை எடுத்து கொடுத்தாங்க. நீங்க என்னமோ ரோஹிணி மனோஜுக்காக ஒரு ஆர்டர் புடிச்சாங்களாம், அதோட இலவச இணைப்பா மீனாவுக்கு பூ கட்டுற ஆர்டரை ரோஹிணி தான் எடுத்து கொடுத்தான்னு எவ்வளவு பில்டப் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுலயும் மீனாக்கு கிடைச்ச அந்த ஆர்டரை புடுங்கி இந்த சிந்தாமணி மேடம் கிட்ட குடுக்கணும்னு சொல்லி சொல்றீங்களே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. இத வேடிக்கை பார்த்துட்டு இந்த ரோஹிணியை நின்னுட்டு இருக்காங்க. மீனா என்கிட்ட சத்தியம் வாங்கினாங்க, யார்கிட்டையும் எதுவும் சொல்லாதீங்க, ரோஹிணி பாவம்னு. அதனால நான் இவ்வளவு நாள் பல்ல கடிச்சிட்டு அமைதியா இருந்துட்டேன். இந்த ரோஹிணிக்கு இந்த ஐடியாவை சொன்னதே மீனா தான். மீனாவால மட்டும்தான் மனோஜோட ஷோரூம்க்கு இவ்வளவு பெரிய ஆர்டர் கிடைச்சிச்சு. நாற்பது லட்சம் ரூபாய் லாபம்னு சொல்லி இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, இந்த ஒண்ணுமில்லாத ரோஹிணியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க. எல்லா கிரெடிட்டும் மீனாக்கு போக வேண்டியது. மீனா தான் இந்த ஆர்டரை வாங்கி கொடுத்தது. நீங்க பாராட்டணும்னா மீனாவை மட்டும் தான் பாராட்டி இருக்கணும். ஆனா எப்ப பார்த்தாலும் மீனாவை ஒரு சர்வெண்ட் மாதிரியே நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாம் தெரிஞ்சு மீனா ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் நல்லது செய்யறாங்க. ஆனா ரோஹிணி ரொம்ப கன்னிங். இவ்வளவு மோசமான ஆளை நான் பார்க்கவே இல்ல. மீனா இந்த ஆர்டர் வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சும் என்னமோ அவங்களே தேடி பிடிச்ச ஆர்டர் வாங்கின மாதிரி பெருமை பீத்திக்கிறாங்க. மீனா கிட்ட தனிப்பட்டு ஒரு thanks கூட சொல்லல. எனக்கு செம்ம ஆத்திரமா இருந்துச்சு. ஆனா மீனா சொன்னாங்கன்னு அமைதியா இருந்துட்டேன். இப்போ முதலுக்கே மோசம் போற மாதிரி மீனாவோட பூ ஆர்டருக்கே நீங்க ஆப்பு வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இந்த ரோஹிணியும் சரிங்க ஆண்டி நான் அதே மாதிரியே செய்யறேன், இந்த சிந்தாமணி ஆண்டிக்கே நான் அந்த ஆர்டரை வாங்கி தரேன், மீனா என்ன கிடக்கு, மீனா அவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு இவ்வளவு கேவலமா பேசுது. சி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த மாதிரி இருக்க. இன்னும் என்னென்ன பொய் சொல்லி வச்சிருக்கியோ? உன்னை பத்திய புத்தி தெரிஞ்சும் மீனா உனக்காக இந்த ஆர்டர் வாங்கி கொடுத்தாங்களே. ச்சே, என்னால இத சகிச்சுக்கவே முடியல. ஆன்ட்டி, இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டு மறுபடியும் மீனாவை ஏதாவது மட்டம் தட்டி பேசினேன்னு வைங்க, என்னால சும்மா இருந்துட்டு இருக்க முடியாது. இந்த சிந்தாமணி யார் உங்களுக்கு? மீனாவுக்கு கெடுதல் பண்றதுக்காக ஒரு ஐடியா கொடுத்தா சிந்தாமணி உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்களா? சிந்தாமணி என்ன உங்களுக்கு காலமைக்கு விடுதா? சமைச்சு போடுதா? வேலை வேலைக்கு கேட்ட உடனே காஃபி கொண்டு வந்து கொடுக்குதா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ஆண்டி? சிந்தாமணிய ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு மீனாவுக்கு இவ்வளவு பெரிய கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? மீனா உங்களோட மருமக தான். மீனா சம்பாரிச்சா அந்த குடும்பத்து நல்லா இருக்கணும்னு நினைச்சு அந்த குடும்பத்துக்காக செலவழிப்பா. இதே இந்த சிந்தாமணிக்கு இந்த ஆர்டர் போச்சுன்னா சிந்தாமணி சம்பாதிக்கிற பணத்துல உங்களுக்கா தரப்போறாங்க? அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. இன்னும் எத்தனை பேருக்கு கெடுதல் பண்ணலாம்னு யோசிப்பாங்க இந்த சிந்தாமணி. சிந்தாமணி இந்த கேரக்டர் வேஸ்ட். எதுக்காக நீங்க இதெல்லாம் ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டு திரியுறீங்க? எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல ஆண்டி. நான் நேரா போய் அங்கிள்கிட்ட சொல்லிடுவேன், இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு ஸ்ருதி கத்துறாங்க. பார்வதி ஆண்டி பாத்துக்கிட்டே இருந்துட்டு, வாமா ஸ்ருதி, எதுக்கு நீ இவ்ளோ ஆவேசப்பட்டு கத்துற? மீனாவா ரோஹிணிக்கு இந்த ஆர்டர் எடுத்து கொடுத்தா? மீனா நல்ல மனசுக்காரி, அவ யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண மாட்டா. அவளுக்கே இவ்ளோ கெடுதல் பண்றதுக்கு இந்த ரோஹிணி தலையாட்டிக்கிட்டே நிக்கிறாளே. ஒரு தடவை கூட மீனா பாவம் அப்படி செய்ய வேணாம் ஆண்டின்னு சொல்லல. நான் இந்த ஆர்டரை பிடிக்கல, மீனா தான் எனக்கு இந்த ஆர்டரை புடிச்சு கொடுத்தாங்க. என்னால போய் மீனாக்கு ஆர்டர் கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாதுன்னு கூட சொல்லல. விஜயா, ஸ்ருதி சொல்றத பார்த்தா ரோஹிணிக்கு அங்க எந்த பவரும் இல்ல போல இருக்கே. சும்மா உன்னை ஏமாத்துறதுக்காக ரோஹிணி பொய் சொல்லிக்கிட்டு தெரியுது. அப்பா ரோஹிணி, உன்னை நான் என்னமோன்னு நினைச்சேன். மீனா பாவம் கோ சிஸ்டரு என்னென்ன பேச்சு பேசுன. நீ மீனாக்காக நல்லது செய்யறவ மாதிரி தெரியலையே. இதுக்கு முன்னாடி அப்படித்தான் ரெண்டு லட்ச ரூபாய் காணாம போச்சுன்னு சொல்லி உங்க அத்தை பெருசா டிராமா பண்ணிக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தா. அதுல நீ தானே வந்து ரெண்டு லட்சத்தை கொடுத்து மீனா பாவம்னு சொன்ன. இப்ப எனக்கு அதுல கூட சந்தேகம் வருது ரோஹிணி, நீ இப்படி செய்வேன்னு நான் நினைக்கவே இல்ல அப்படின்னு பார்வதி சொன்ன உடனே விஜயாவுக்கு ஆத்திரம் வருது. ஏய் ரோஹிணி, அப்படின்னா இந்த ஆர்டரை புடிச்சு கொடுத்தது யாரு? மீனா தானா? அப்போ மீனாவை ஏமாத்தி நீ தான் அந்த ஆர்டரை புடிச்சோன்னு சொல்லி பொய் சொல்லிருக்கியா? பார்வதி சொல்றத பார்த்தா உன் மேல கிரைம் ரேட் ஏறிக்கிட்டே போகும் போல இருக்கே. ஏன் ரோஹிணி இப்படி பண்ண? என்கிட்டயாவது தனிப்பட்டு இத மீனா தான் வாங்கி கொடுத்தான்னு சொல்லிருக்கணும்ல. மனோஜுக்காவது தெரியுமா தெரியாதா? இல்லங்க ஆண்டி, மனோஜுக்கெல்லாம் தெரியாது. ஸ்ருதி சும்மா சொல்றாங்க ஆண்டி, நான் தான் இந்த ஆர்டரை புடிச்சேன். அவங்க என்னோட கிளைண்ட், எனக்காக தான் இந்த ஆர்டரை கொடுத்தாங்க. மீனா சொன்னதுனால ஒண்ணும் குடுக்கல. இந்த ஸ்ருதி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இப்படி பண்ணுது. நீங்க என் மேல அன்பு காமிக்கிறீங்கல்ல, அதனால இந்த ஸ்ருதிக்கு பொறாம. நீங்க மீனா மேலதான் அன்பு காமிக்கணும்னு ஸ்ருதி நினைக்குது. ஸ்ருதி பணக்கார வீட்டு பொண்ணு இல்ல, மீனா இவளை மடக்கி புடிச்சு வச்சுக்கிட்டா, ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா மீனாக்கு காசு கிடைக்கும்னு நினைக்கிறா அப்படின்னு சொன்ன உடனேயே விஜயா ஸ்ருதிய திரும்பி பாக்குறாங்க. ஸ்ருதி வேகமா வந்து ரோஹிணிக்கு ஒரு அறை விடுறாங்க. ஏய், யார பார்த்து யாரு பேசுறது? மீனா என்ன ஏமாத்தி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு பணம் புடுங்கலான்னு நினைச்சாளா? இன்னி ஒரு வார்த்தை பேசுன பல்ல கழட்டி கையில கொடுத்துருவேன். நான் ஒண்ணும் மீனா மாதிரி எல்லாத்தையும் சரி சரின்னு ஒத்துக்கிட்டு போற ஆளும் கிடையாது. இந்த ஆன்டி மாதிரி பணம்னா போதும்னு ஈன்னு பல்ல காமிச்சுக்கிட்டு திரியிற ஆளும் கிடையாது. என் கிட்ட பார்த்து பேசு. இனிமே இந்த மாதிரி ஏதாவது பேசுனன்னு வை, அவ்வளவுதான். ஆன்டி, இந்த மாதிரி கூட்டு சதி பண்றதுக்கு உங்க வீட்டுல இடம் கொடுக்காதீங்க ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு கோவத்தோட பார்வதி வீட்டுல இருந்து கிளம்பிடுறாங்க. கோவத்தோட போற ஸ்ருதி, இனிமே இவங்கள சும்மா விட்டுட்டா இந்த ரோஹிணியோட ஆட்டம் அதிகமா தான் இருக்கும். இப்ப உண்மை தெரிஞ்ச உடனே இந்த ஆன்டி என்ன திருந்தி மீனாவை வந்து பாராட்டிட போறாங்களா? கிடையவே கிடையாது. இந்த மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் இந்த ஆர்டரே கிடைக்க கூடாது அப்படின்னு யோசிக்கிற ஸ்ருதி கோகிலா மேடம்க்கு கால் பண்ணி, மேடம் உங்களை நான் மீட் பண்ணணும், உங்களோட ஃப்ரெண்டு அதான் மீனாவுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்களே அந்த மேடமையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கோகிலா மேடம் சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல தான் இருக்கோம், நீ வா, இங்கதான் இருக்கோம் அப்படின்னு பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸ்ருதி நேரா அங்க போன உடனேயே, மேடம் நீங்க மீனாவுக்கு தானே இந்த ஆர்டர் கொடுத்தீங்க, மீனா அவங்க ஹஸ்பண்டோட அண்ணன் ஷோரூம் வச்சிருக்காரு, அவருக்கு இந்த ஆர்டரை கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டதுனால தானே நீங்க அந்த ஆர்டரை கொடுத்தீங்க. உங்ககிட்ட ஆர்டரை வாங்கிட்டு அந்த ரோகிணி தான் தான் ஆர்டர் பிடிச்சு கொடுத்ததாக சொல்லி எல்லார்கிட்டையும் பெருமை பேசினாங்க. அத கூட மீனா மன்னிச்சு விட்டுட்டாங்க.
ஆனா மீனாவுக்கு கிடைச்ச அந்த பூ ஆர்டர் இருக்குல்ல, இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கும் பூ போடுற ஆர்டர், அத கேன்சல் பண்ண சொல்லி ரோகிணி ரெக்கமெண்ட் பண்ணா அதை செய்யாதீங்க மேடம். ரோகிணி நல்லவங்கன்னு நினைச்சேன், என்னோட கோ சிஸ்டர் தான், இருந்தாலும் அவங்க ரொம்ப திருகுதாளம் பண்றாங்க, நிறைய பொய் சொல்றாங்க, நிறைய ஏமாத்துறாங்க. அந்த ரோஹிணி கூட சேர்ந்துகிட்டு எங்க ஆன்ட்டியும் ரொம்ப ஆட்டம் ஆடுறாங்க. பாவம் மீனா, மீனாவை வீட்டுல ஒரு சர்வெண்ட் மாதிரி தான் நடத்துறாங்க. மீனா இல்லைன்னா அவங்களால ஒரு தடவை ஒரு காஃபி கூட குடிக்க முடியாது. அப்படி இருந்தும் மீனாவை ரொம்ப அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். ஸ்ருதி கேட்ட உடனே கோகிலா மேடமும் அவங்க ஃப்ரெண்டும், சரிம்மா ஸ்ருதி நீ கிளம்பு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிய அனுப்பி வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ரோகிணி கோகிலா மேடமை பாக்குறதுக்காக ஆபீஸ்க்கு வராங்க. ரோகிணி கோகிலா மேடம் கிட்ட, மேடம் எங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம், வேலையெல்லாம் கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு ஆப்ளிகேஷன் இருக்குது மேடம். மீனாவுக்கு பூ கட்டுற ஆர்டர் கொடுத்தீங்கல்ல, மீனா இப்பதான் புதுசா பூ கட்டி கடைக்கு கடை போடுறதுக்கும் அப்புறம் கல்யாண மண்டபத்துக்கு ஆர்டர் புடிச்சு செய்யறதுக்கும் கத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதே தொழில்ல ரொம்ப வருஷங்களா ஒருத்தவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க சிந்தாமணி. அவங்க கிட்ட இந்த ஆர்டரை கொடுத்தா அவங்க ரொம்ப பெர்ஃபெக்ட்டா செய்வாங்க மேடம். மீனா புதுசா தொழில் ஆரம்பிச்சவங்க, கத்துக்குட்டி, அவங்களால இவ்ளோ பெரிய ஆர்டர் எல்லாம் செஞ்சு முடிக்க முடியாது மேடம். நான் சொல்றேன்னு சொல்லி எனக்காக நீங்க சிந்தாமணிக்கு இந்த ஆர்டரை கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி ரோகிணியும் கேக்குறாங்க. கோகிலா மேடமும் அவங்க ஃப்ரெண்டும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. சரிம்மா நீ கிளம்பு, நான் பாத்துட்டு யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லி ரோகிணிய அனுப்பி வச்சிடறாங்க. கோகிலா மேடம் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க, இப்பதான் ஸ்ருதி சொல்லிச்சு மீனாவை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க, மீனாவை கஷ்டப்படுத்துறாங்கன்னு. அதே மாதிரிதான் இந்த ரோகிணி வந்து நம்ம கிட்ட பேசிட்டு போது. ரோகிணி கிட்ட நேர்மையா இல்லையே, உண்மையாவும் இல்ல, மீனாவுக்காகத்தான் நாம இந்த ஆர்டரை ரோஹிணிக்கே கொடுத்தோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோஹிணி கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே மனோஜ் கோகிலா மேடமோட ஆபீஸ்க்கு வராங்க. அங்க வந்து மேனேஜர் கிட்ட ரொம்ப திமிரா மனோஜ் பேசுறான். என்னங்க எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு. மனோஜும் மேனேஜர் கிட்ட நான் தனியா உங்ககிட்ட பேசணுமே அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல கூட்டிட்டு போய் நின்னு, ஏங்க இதே மாதிரி வேற கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஏதாவது ஆர்டர் இருக்கான்னு தெரிஞ்சா எனக்கே சொல்லுங்க, இந்த மாதிரி ஏதாவது ஆர்டர் புடிச்சு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கமிஷன் தரேன், இப்பவும் கொஞ்சம் கமிஷன் தரேன், இதை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க, இதை நீங்க லஞ்சம்னு நினைக்க வேண்டாம் அப்படின்னு மனோஜ் அந்த மேனேஜருக்கு பணம் கொடுக்கறான். மேனேஜர் உடனே வேண்டாம் சார், இதெல்லாம் எங்க மேடம்க்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லும் போது மனோஜ் உடனே, எதுக்கு நீங்க சொல்லணும், உங்க மேடம்க்கு ஒண்ணும் தெரிய வேண்டாம், உங்களுக்குன்னு செலவெல்லாம் இருக்கும்ல, குடும்பம் இருக்கும்ல, அதுக்கு செலவழிச்சுக்கோங்க அப்படின்னு அந்தரங்கமா பணத்தை கொடுக்கறான். இந்த விஷயத்த அந்த மேடமும் பாத்துறாங்க. மேனேஜரும் ரொம்ப நேர்மையா அந்த மேடம் கிட்ட போய், மேடம் மனோஜ்ன்றவரு ஏதோ வேற ஆர்டர் வந்தா எனக்கே கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு லஞ்சம் கொடுத்துட்டு போறாரு, இது வேண்டான்னு நான் எத்தனையோ தடவை மறுத்தேன், ஆனாலும் வலுக்கட்டாயமா என் பாக்கெட்ல திணிச்சிட்டு போறாரு மேடம் இந்த ஆளு அப்படின்னு மேனேஜர் சொன்ன உடனேயே கோகிலா மேடமும் அவங்க ஃப்ரெண்டும் எல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருந்தோம், எங்களுக்கு நல்லா தெரியும், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு அனுப்பிடுறாங்க. கோகிலா மேடமும் அவங்க ஃப்ரெண்டும் நேரா வீட்டுக்கே போய் மனோஜும் ரோஹிணியும் இருக்கும்போது விஜயாவையும் பார்த்து, என்ன விஜயா நீங்க தான் பொய் சொல்லி டாக்டர் பட்டம் வாங்கலாம்னு நினைச்சீங்க. உங்க பையன் ரொம்ப நேர்மையா இருப்பாரு, உங்க மருமக நேர்மையா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா மீனா ரொம்ப நேர்மையான பொண்ணு, முத்துவும் நேர்மையானவர்ன்றதுனால தான் மீனாவுக்கு பூ ஆர்டர் கொடுத்தோம். அப்புறம் மீனா தான் எங்க கிட்ட கேட்டுச்சு, இந்த மாதிரி என் ஹஸ்பண்டோட அண்ணன் ஒருத்தர் ஷோரூம் வச்சிருக்காரு, அவருக்கு இந்த ஆர்டரை கொடுங்கன்னு. அதனாலதான் மீனா கிட்ட இந்த ஆர்டரை கொடுத்தோம். மீனா ரோஹிணியை அனுப்பி வச்சாங்க. சரி ஒரே ஃபேமிலி தானே அப்படின்னு நம்பி கொடுத்தோம். ஆனா உங்களை மாதிரியே தான் உங்க பையனும் பொய் சொல்றாரு, லஞ்சம் கொடுக்கறாரு. உங்க மருமக மீனாவுக்கு கிடைச்ச ஆர்டரையே கொடுக்க விடாம தடுக்கிறதுக்கு எங்க கிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணுது. பாவம் ரோஹிணிக்கு தெரியாது போல. மீனாவோட நேர்மைக்காகத்தான் நாங்க இந்த ஆர்டரையே மனோஜுக்காக கொடுத்திருக்கிறோம். இப்போ ரோஹிணியோட நேர்மையும் மனோஜோட நேர்மையும் தான் கேள்விக்குறியா இருக்கு. அதனால நாங்க இந்த ஆர்டரை உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், ஆர்டரை கேன்சல் பண்றோம். நாங்க ஏற்கனவே பத்து லட்சத்துக்கு உங்களுக்கு செக் கொடுத்துருக்கோம்ல, ஒரு மாசம் டைம் தரோம், அதை ரிட்டர்ன் கொடுத்துருங்க. வேற நேர்மையான ஒரு ஆளா பார்த்து நாங்க இந்த ஆர்டரை கொடுத்துக்கிறோம் அப்படின்னு கோகிலா மேடம் சொல்லிட்டு போயிடுறாங்க. மீனாவுக்கு கெடுதல் பண்ணாம இருந்திருந்தா, நான் போய் அந்த மேடம் கிட்ட பேசாம இருந்திருந்தா இந்த ஆர்டர் நம்மளுக்கே கிடைச்சிருக்கும்ல அப்படின்னு ரோஹிணியும் மனோஜும் மாத்தி மாத்தி யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.